S B I வங்கியில வாடிக்கையாளர்களா இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில சில முக்கியமான அறிவிப்புகளை இப்போ S B I வங்கி வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு மிக மிக தெளிவா புரியும். யாரெல்லாம் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு நீங்க உங்க குழந்தைக்கா இருக்கட்டும், பேரன் பேத்தி இல்ல உங்களுக்காகவே இருக்கட்டும், இந்த பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கான கட்டணத்தை வந்து மூன்றாம் தரப்பு செயலிகள், அதாவது தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் அப்படின்னு சொல்வாங்க, இதன் மூலமா பே பண்றீங்க அப்படின்னா, கட்டுறீங்க அப்படின்னா கட்டுற அந்த கட்டணத்துல இருந்து ஒரு சதவீதம் வந்துட்டு கட்டணம் வசூலிக்கப்படும், கட்டணம் விதிக்கப்படும் அப்படின்ற அறிவிப்பை இப்போ S B I வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுவே அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது P O S எந்திரங்கள் மூலமா நீங்க செலுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவு வந்துட்டு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளோட அந்த கட்டணத்தை அவங்களோட அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கே போயிட்டு நீங்க செலுத்துறது ரொம்பவே கரெக்டா வந்து இருக்கும். ஏடிஎம் பணம் எடுத்தல் பத்தி ஒரு புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது S B I வங்கியில ஏடிஎம் யூஸ் பண்ணி யாரெல்லாம் பணம் எடுக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் மூணு டைம் தான் மாதத்துல ஃப்ரீயா வந்து நீங்க டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறத பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு டைமுமே இருபத்தைந்து ரூபாய் வசூலிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நீங்க வங்கியில கணக்கு வைத்திருக்கக்கூடிய நபரா இருந்தாலும் சரி, அதாவது savings bank, current bank account இந்த மாதிரியான அக்கௌண்ட்ஸ் இல்லைன்னா லாக்கர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி ஒரே ஒரு நாமினியை மட்டும்தான் நம்ம நியமனம் செய்யற மாதிரி இருக்கும். ஆனா இதற்கு மேல நீங்க லாக்கர் வச்சிருக்கீங்க அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நாலு நாமினிகளை நீங்க வந்து நியமனம் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க இல்லாத போது எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ஒவ்வொரு நாமினிக்கும் கிடைக்கணும் அப்படின்றதையும் நீங்க வந்து முன்னாடியே அப்டேட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதையும் S B I வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுவும் பாத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு அப்டேட் தான். நம்ம ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரியான நிறைய யூபிஐ ஆப்ஸ் வந்து யூஸ் பண்ணி தான் மணி டிரான்சாக்ஷன் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஆன்லைன் மூலமா S B I bank use பண்ணி டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு வந்து மாதத்திற்கு இருநூறு ரூபாய் கட்டணம் விதிக்க பேங்க் வந்து முடிவு செய்திருக்காங்க. ஸோ ஆன்லைன் மூலமா டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இனிமே மாதம் மாதம் ரூபாய் இருநூறு ரூபாய் அப்படிங்கறத கட்டணமா வசூலிக்க போறதா ஒரு புதிய தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. S B I வங்கியில கிட்டத்தட்ட பத்து வருஷ காலம் ஆகியும் பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணி செயல்படுத்தாம அப்படியே யாரெல்லாம் வந்து வச்சிருக்காங்களோ பண பரிவர்த்தனை எதுவுமே இல்லாம பண பரிவர்த்தனை மேற்கொள்ளாமல் அவங்க கணக்குகள் எல்லாமே வந்து ஆர்பிஐ கிட்ட ஒப்படைக்கப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இது கூடவே பாத்தீங்க அப்படின்னா நாம கேஒய்சி அப்படின்றது வந்துட்டு S B I வங்கியில வந்து அப்டேட் பண்ணியிருப்போம். இதுல இன்னொரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நாம ஒரு பேங்க்ல போய் லோன் வாங்க போறோம் அப்படின்னாலும் சரி, இல்லைன்னா வேற ஏதோ ஒரு இப்போ இப்போ கார் லோன் வாங்குறீங்க, வீட்டுக்கு லோன் வாங்குறீங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு லோன் வாங்கும் போதும் இல்ல வேற ஏதாச்சும் செக்டர்ல வந்து நீங்க வாங்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த கேஒய்சி அப்படின்றது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு டைமுமே நம்ம அப்டேட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இதற்கு இனிமே இது வந்து தேவைப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு டைம் வந்து கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னாவே போதுமானதுதான். அதற்கு மேல நாங்களே வந்துட்டு அதை வச்சு அனைத்து சேவைகளையுமே பண்ணிப்போம் அப்படின்ற அப்டேட்டையும் இப்போ புதுசா கொண்டு வந்திருக்காங்க. இது கூடவே பாத்தீங்க அப்படின்னா இந்த கேஒய்சி புதுப்பிப்பை நீங்க யோனோ ஆப் மூலமாகவே இல்லாட்டி எஸ்பிஐயோட இணையதளம் மூலமாகவோ ஈஸியா அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற அப்டேட்டையும் இப்போ வந்து கொடுத்திருக்காங்க. இவை அனைத்தும் தான் எஸ்பிஐ தரப்புல இருந்து இப்போ வெளியாயிருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்புகள்.